வணக்கம். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பினுடைய ஏழு மூன்று இதனுடைய பொருண்மை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பண்பாடு, பண்பாடு குறித்த தகவல்கள், பண்பாடு குறித்த செய்யுள்கள், பண்பாடு குறித்த இலக்கண வகைகள் தான் பார்க்க போறோம். அந்த வகையில நமக்கு உரைநடையா ஏறு தழுவுதல். இப்ப ஏறு தழுவுதல் இதை நாம் இரண்டு சொல்லா பார்க்கணும். ஏறு அப்படின்னா காளை அப்படின்னு அர்த்தம், தழுவுதல் அப்படின்னா தழுவுறோம் இல்லைங்களா, இப்படி அடக்குதல் அப்படிங்கிற ஒரு பொருள். இப்ப இந்த தற்காலத்துல ஜல்லிக்கட்டு அப்படின்னு நடக்குது இல்லைங்களா, அதனுடைய பேச்சு வழக்கு தான் இந்த ஜல்லிக்கட்டுங்கிறது. அதனுடைய சங்க காலத்துல அந்த எந்த சொல்லில் அது வழங்கப்பட்டதுன்னா ஏறு தழுவுதல். சரி, அதற்கான சான்றுகள் நம்மிடம் இருக்கானா? இருக்கு. கலித்தொகையில ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏறு தழுவுதல் அனைவருக்கும் பொதுவானது அப்படின்னாலுமே முல்லை நில மக்களுக்கே அது உரித்தானதாக காணப்படுகிறது. கலித்தொகையில் ஒரு அழகான ஒரு பாடல் ஒண்ணு, எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர். காளை மாடு ஒடியாருது, எழுந்தது துகள், துகள்கள் எல்லாம் பறக்குதான். ஏற்றனர் மார்பு, காளை அடக்கக்கூடிய அந்த வீரனுடைய மார்பு அப்படி அதை ஏத்துக்குதான், அதை பிடிச்சி. கவிழ்ந்தன மறுப்பு, மறுப்பு அப்படின்னா கொம்புன்னு அர்த்தம். கவிழ்ந்தன அப்படின்னா இப்படி கீழே கவிழ்ந்து, எதுக்கு? அந்த கொம்பு வரவனை குத்தி தாக்குவதற்காக. கலங்கினர் பலர். இந்த காட்சியை கண்ட பார்வையாளர்கள் பலர் என்ன பண்றாங்களா, ஆஹா அடுத்து என்ன நடக்கும், இதில் யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு ஒரு அழகான ஒரு பாடல் எதில் இருக்கு அப்படின்னா நம் சங்க இலக்கியத்தில் உள்ள கலித்தொகையில் இதை பற்றி ஒரு பதிவு இருக்குது. சரி, குறிப்பாக முல்லைக்களி ஏறு தழுவுதல் களம் குறித்த அடிகள் இக்காட்சியை நம் முன்னே கூறுகிறது. சரி, வேறு என்னென்ன தரவுகள்லாம் இருக்கு, வேறு என்னென்ன நூல்கள்லாம் ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னா மருத நிலத்து போரை பற்றி ஒரு அழகான ஒரு பாடல் இங்க கொடுத்திருக்கிறாங்க. அதே கலித்தொகையில் நீர் எடுப்பவை நிலம் சாடுபவை மாறு ஏற்று சிலைப்பவை மண்டி பாய்பவை துளங்கு இமிழ் நல் ஏற்றினர் பல களம்புகும் மல்லர் வனப்பு ஒத்தன என்கின்ற பாடல் எதுல வருது அப்படின்னா கலித்தொகையில் வருது. கலித்தொகையில் மட்டுமல்லாமல் சிலப்பதிகாரம், புறப்பொருள் வெண்பா மாலை முதலான இலக்கியங்களிலும் ஏறுகோள், அதாவது ஏறு தழுவுதல் குறித்த பல செய்திகள் இடம்பெறுகிறது. ஏறு தழுவுதல் பற்றி பிற்கால சிற்றிலக்கியங்கள் உண்டான பள்ளு இலக்கியத்திலும் குறிப்புகள் உள்ளன. குறிப்பாக அது என்ன சொல்லுது அப்படின்னா பள்ளு இலக்கியத்தில் எருது கட்டி அப்படிங்கிற சொல்லால் இந்த ஏறு தழுவுதல் வழங்கப்படுகிறது. அதுவும் குறிப்பாக எந்த பள்ளு அப்படின்னா கண்ணுடையம்மன் பள்ளு. இதை வினாவாக கேட்பதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அடுத்து தொன்மையான வேற ஏதாவது சான்றுகள் இருக்கானா? இருக்கு. என்ன? கல்வெட்டு, நடுகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இந்த போரிலே இறந்துபட்ட வீரனுக்காக அவனை சிறப்பு செய்யும் விதமாக நடுகள் நடுவாங்க இல்லையா, அதை போலவே இந்த ஏறு தழுவுதில் உயிர் நீத்த வீரனுக்கும் கல் நட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நாம் இங்க பார்க்க முடிகிறது. அந்த வகையில நடுகற்கள், பல புடைப்பு சிற்பங்கள் இன்னமும் கூட நம்ம பெரிய பெரிய சுற்றுலா தலங்களுக்கு, கோயில்களுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா அந்த காளை அடக்குவது போன்ற புடைப்பு சிற்பங்களை இன்னைக்கு நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில எருது பொருதற்கல், அதனுடைய கல்லுடைய பெயர் என்ன அப்படின்னா எருது பொருதற்கல். அதுல ஒரு சின்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க பாருங்களேன். என்ன அப்படின்னா, கோவூர் சங்கம் கருவந்துறையிலே எருது விளையாடி பட்டான் சங்கன் மகன் பெரிய பயலு நட்டகல்லு அப்படிங்கிற, அதாவது கருவந்துறை என்னும் ஊரிலே எருதோடு போராடி இறந்தவனுடைய சங்கன் என்பவனுக்கு அவனுடைய மகன் எடுத்த கல் அப்படிங்கிறது தான் அந்த நடுகல். அதில் இந்த வாசகம் இருக்கு, அது அதனுடைய பொருள். சரி, வேற என்ன இருக்கு அப்படின்னா ஓவியம். பாறை ஓவியத்தில் கூட இந்த ஏறு தழுவுதல் குறித்த ஓவியங்கள் மலை குகைகளிலே நிறைய இடங்களில் காணப்படுகிறது. அந்த வகையிலே நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கோத்தகிரி அதற்கு அருகே உள்ள கரிக்கையூர் அப்படிங்கிற ஊர்ல இந்த ஓவியம் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாம மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் கல்லூத்து மேட்டுப்பட்டியில் இந்த வகையான ஓவியங்கள் இன்னும் சில நமக்கு கிடைத்திருக்குது. தேனி மாவட்டத்தில் உள்ள மயிலாடும்பாறை அருகே சித்திரக்கல் புடவு என்ற இடத்தில் திமிழுடன் கூடிய காளை ஓவியம் கண்டறியப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாம சிந்து சமவெளி நாகரிகம், நம்முடைய முன்னோர்களுடைய தொன்மையான நாகரிகம் என்று சொல்லப்படக்கூடிய சிந்து சமவெளி நாகரிகத்திலே கூட காளை ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் காளையை தெய்வமாக வழிபட்டதற்கான பல தொன்மையான சான்றுகள் இன்றும் நமக்கு கிடைக்கின்றன. அது மட்டும் இல்லாம சிந்து சமவெளி அகழ்வாய்வில் கண்டெடுக்கப்பட்ட தமிழர்களின் அடையாளம் ஒரு கல்முத்திரை. அந்த கல்முத்திரையில் என்ன இருக்கு அப்படின்னா ஏறு தழுவுதல் குறித்த ஒரு சில குறிப்புகள் இருக்கு, ஒரு ஓவியங்கள் இருக்கு அப்படின்னு யார் சொல்றா அப்படின்னா ஐராவதம் மகாதேவன் குறிப்பிட்டுள்ளார். இன்னும் சொல்ல போனா ஜல்லிக்கட்டுங்கிறது காலாகாலமா தொடர்ந்து வருகிறது என்ற செய்தியை இது நமக்கு முன்வைக்கிறது. சரி, என்னன்னா இது நமக்கு வேற என்ன ஒரு அடையாளத்தை நமக்கு தருகிறது அப்படின்னா, ஏறு தழுவுதல் முல்லை நிலத்து மக்களோட அடையாளத்தோடு பெரிதும் ஒத்து போயிருந்தாலுமே அது வேளாண் குடிகளினுடைய தொழில் உற்பத்தி ஆகும். பாலை நில மக்களுக்குடைய தேவையான போக்குவரத்து தொழிலோடும் இந்த மாடுகள் இணைந்து பயணம் செய்திருக்கின்றன என்பவற்றை நாம் அறிய முடிகிறது. சரி, ஜல்லிக்கட்டுக்கு வேற என்னென்ன பெயர்கள்லாம் இருக்கு அப்படின்னு நாம பார்த்தோம்னா, பல ஒவ்வொரு வட்டார வழக்குகளிலும் அந்த சொற்கள் மாறுது. ஒரு சில இடத்துல சல்லிக்கட்டும்பாங்க, ஜல்லிக்கட்டு, மாடு பிடித்தல், மஞ்சு விரட்டு, அணைதல், மாடு அணைதல், மாடு விடுதல், எருது கட்டி, காளை விரட்டு, ஏறு விடுதல் முதலான பல சொற்கள் எல்லாம் இருக்கு. சரி, இந்த நம்ம அந்த இப்போ நம்ம பொங்கல் கொண்டாடணும் இல்லைங்களா, அதுல பாத்தீங்கன்னா இந்த காளை மாட்டு பொங்கல் அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாடுகளை எல்லாம் குளிப்பாட்டி அந்த கொம்புகளை எல்லாம் சீர் செய்து வண்ணம் அடித்து அந்த சும்மா அந்த அழகான அந்த அதுக்கு வேற என்ன அலங்கரிக்க அந்த பொருட்கள்லாம் இருக்குதோ அதை அலங்கரித்து மாட்டை தெய்வமாக வணங்கக்கூடிய அந்த சிந்து சமவெளி நாகரிக மரபும் இன்றளவும் அதனுடைய எச்சமாக நாம் பின்பற்றி வருகிறோம். சரி, எது உண்மையான பெயர்? இப்ப நம்ம இது இவ்வளவு பேச்சு வழக்கு பார்த்தோம் இல்லைங்களா, மஞ்சு விரட்டு, சல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு, மாடு விடுதல், எருது பிடித்தல், மாடு அணைத்தல், இதுல எது உண்மையான பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா சல்லிக்கட்டு அப்படிங்கிறது தான் பேச்சு வழக்கில் திரிப்புற்று ஜல்லிக்கட்டு என அழைக்கப்படுகிறது.
சல்லி அப்படின்னா மாட்டின் கழுத்தில் கட்டப்படுகின்ற ஒரு வளையத்தை குறிக்கும். அந்த வளையத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காசுகள், சில்லறை காசுகள், சல்லி காசுகள்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இப்ப அது புழக்கத்துல இல்ல, நடைமுறை அது இருந்த காலத்தில் அது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சல்லியில அந்த சல்லி காசை கட்டி விட்டுருவாங்க. மாடு அடக்குபவன் அதை பரிசு பொருளாக எடுத்துக்கொள்ளலாம். அதை கட்டுறதுனால தான் அதுக்கு சல்லிக்கட்டு அப்படிங்கிற பெயர் வந்து அது பேச்சு வழக்குல ஜல்லி, சா வந்து ஜாவா, வடமொழி ஜாவா என்ன இருக்குது வட்டார வழக்குல தெரிந்திருக்கிறது. சரி, இந்த ஏறு தழுவதில் நம்முடைய தமிழன் என்ன அறத்தை கண்டுபிடித்தான் அப்படிங்கிறத நம்ம ஒரு முக்கியமான செய்தியா பார்க்கிறோம். மேலை நாடுகளில் குறிப்பாக தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்டிருக்கும் ஸ்பெயின் நாட்டில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சில காணொலிகள்லாம் பார்த்திருப்போம். அந்த ஒரு காளை ஒன்று ஒடியாரும், அந்த ஒரு சிவப்பு துணி மாதிரி கம்பளம் மாதிரி விரித்து அந்த காளையை போக்கு கட்டி கடைசியா என்ன பண்ணுவாங்கன்னா ஈட்டி எறிந்து கொன்றுவாங்க. ஆனா நம்முடைய தமிழ் மரபு அப்படி செய்யாது. அங்கே வன்மத்திற்கு இடம் கொடுத்திருக்கிறார்கள், இங்கே வீரத்திற்கு இடம் கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஜல்லிக்கட்டில் நம்ம தமிழ் மரபிலே அந்த காளையை அடக்கக்கூடிய வீரனுக்குத்தான் அடிபடும், உயிர் சேதம் ஏற்படும். மாடு முட்டி குழல் சேர்ந்து இருவர் பலி அப்படின்னு நம்ம செய்தித்தாள்களை பாக்குறோம் இல்லையா? ஆனா ஸ்பெயின் நாட்டுல அப்படி கிடையாது. அந்த வீரர்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஆபத்துமே வராது. கடைசியா என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அந்த மாட்டை கொன்று விடுவார்கள். நம்முடைய தமிழர்கள் பின்பற்றிய அறத்தில் ஒரு முக்கியமான அறமாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஸ்பெயின் நாட்டில் அது ஒரு தேசிய விளையாட்டா இருக்கிறதுனால பல்வேறு வகையான ஆயுதங்களை அதில் கையாள்வார்கள். சில நாட்டில் காளையை அடக்குவன் வீரன் தோற்றாலும், சில நாடுகள்ல அந்த வீரன் தோத்துட்டான், காளை அடக்கிற வீரன் தோத்துட்டாலுமே கடைசியா என்ன பண்ணிடுவாங்களாம், முடிவில் காளை கொல்லப்படுதலும் உண்டு. ஆனால் நம் நாட்டில் அப்படி கிடையாது. தமிழகத்தில் நடைபெறும் ஏறுதழுவதில் காளை அடக்குபவர் எந்த ஒரு ஆயுதத்தையும் பயன்படுத்தக்கூடாது. நிகழ்வின் தொடக்கத்திலும் முடிவிலும் காளையை வணங்குகிறார்கள். நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த சிந்து சமவெளியுடைய எச்சம் பாருங்க இங்கேயே வருது. காளையை தெய்வமாக வணங்கியது போலவே இன்னமும் அந்த ஜல்லிக்கட்டு ஆரம்பிப்பதற்கு முன்பும் ஆரம்பித்த பின்பும் என்ன பண்றாங்க, காளையை வணங்கக்கூடிய ஒரு நிகழ்வும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அடக்க முடியாத காளைகளும் இங்க இருக்கு. எனவே காளைகளுக்கு வெற்றி பெற்றதாகவும் கருதப்படும். இங்க வீரர்கள் மட்டும் வெற்றி பெற்றதாக கருதப்படுவார்கள், அது மட்டுமே கிடையாது. மேலை நாடுகள்ல வீரர்கள் தான் வெற்றி பெற்றிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்முடைய தமிழ்நாட்டில் காளைகளும் வெற்றி பெற்றதாக வரலாறும் உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அன்பையும் வீரத்தையும் மட்டுமே நாம் இந்த விளையாட்டில் பார்த்திருக்கிறோம். ஆனால் மேலை நாடுகளில் வன்மத்தையும் போர் வெறியை மட்டுமே அவர்கள் கையாண்டதாக நமக்கு தகவல்கள் வருகிறது. இன்னும் சொல்ல போனால் பல்வேறு இரண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த நடைமுறை தொடங்கியுள்ளதால் இனிவரும் காலங்களில் நாம் இதை என்ன செய்யலாம், போற்றி பாதுகாப்போம். இப்ப கூட தமிழக அரசு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்திலே இதற்காக தனி ஒரு விளையாட்டு அரங்கமே தொடங்கியிருப்பதை நாம் கருத்தில் கொள்வதன் மூலமே இதற்கு எந்தவித பாதுகாப்பு இருக்கணும், அதை எதை நோக்கி தொலைநோக்கோட போகணும் அப்படிங்கிறத நாம் இது மூலியமே தெரிஞ்சுக்கலாம். அவ்வளவுதான். இந்த பாடப்பகுதியில வினாக்கள் குறித்து எப்படி எப்படி கேட்பாங்கன்னு நாம பார்த்துட்டோம். இது தகவல்கள் அவ்வளவுதான். அடுத்ததான் நாம் பார்க்கக்கூடிய செய்யுள் மணிமேகலை.
இந்த மணிமேகலை ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று, நம்மள கீழ் வகுப்புல படிச்சிருப்போம். அது குறித்த ஒரு சின்ன ஒரு நூல்வெளி மட்டும் நான் படிச்சிடுறேன். தொடையநிலை செய்யுள் வரிசையில் இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் கதை தொடர்பால் ஒத்துள்ளதால் இதை இரட்டை காப்பியங்கள் நாம் சொல்லுவோம். தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலங்களாக திகழ்கின்றன. இதை கூட வினாவாக கேட்கலாம். தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலங்கள் எதுவும் கொடுத்து ஒன்று சிலப்பதிகாரமும் மணிமேகலை கீழே ஆப்ஷன்ல கொடுத்து வேற ஆப்ஷன் கூட ஏதாவது கொடுக்கலாம். இதுவாக வினாவாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மணிமேகலை நான் முதலே சொன்ன மாதிரி ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று. இதற்கு இன்னொரு நூல் மணிமேகலை துறவு, இதுவும் கூட வினாவாக கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இது பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம். இப்போ வினாவா கேட்கலாம், புரட்சி காப்பியம் எது அப்படின்னு வினாவாக கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம். இந்த காப்பியம் சொற்சுவையும் பொருட்சுவையும் இயற்கை வர்ணனைகளும் நிறைந்தது. பௌத்த சமய சார்புடையது. இது மிக மிக முக்கியமானது. சிலப்பதிகாரம் சமணம், மணிமேகலை பௌத்த மதம். இது வினாவாக கேட்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. கதை அடிப்படையில் மணிமேகலையை சிலப்பதிகாரத்தினுடைய தொடர்ச்சி, சிலப்பதிகாரம் எங்கே முடிகிறதோ அதனுடைய முடிவில் தான் மணிமேகலையுடைய தொடக்கம் இருக்குது. அதனாலதான் நாம் இரட்டை காப்பியங்கள் சொல்றோம். இதிலும் முப்பது காதைகள் உள்ளன. நமக்கு இங்க பாடப்பகுதி என்ன கொடுத்துருக்காங்கன்னா மணிமேகலையுடைய முதல் காதை விழாவறை காதை, அதில் இருக்கிறத நமக்கு ஒரு பகுதியை எடுத்து பாடப்பகுதியை கொடுத்துருக்காங்க. இதை கூட வினாவாக கேட்கலாம். மணிமேகலையின் முப்பது காதைகளுள் முதல் காதை எது? மறந்துடாதீங்க, விழாவறை காதை. சரி, இப்ப ஆசிரியர் பத்தி பார்ப்போம். மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். சாத்தன் என்பது இவரது இயற்பெயர். அப்ப அந்த கூலவாணிகன் அப்படிங்கிறது என்ன சொல்ல போனா ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா திருச்சிராப்பள்ளியை சேர்ந்த சீர்தலை என்னும் ஊரில் பிறந்து மதுரையில் வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. சிலர் என்ன சொல்றாங்கன்னா கூலம் அப்படின்னா தானியம் அப்படின்னு அர்த்தம். கூலவாணிகனுடைய மகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்னு சொல்றாங்க. சிலப்பதிகாரம் இயற்றிய இளங்கோவடிகளும் இவரும் சமகாலத்தவர்கள். அது என்ன சொல்றாங்கன்னா தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூர் புலவன் என்று இளங்கோவடிகள் சாத்தனாரை பாராட்டியுள்ளார். இது வினாவாக கேட்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். தண்டமிழ் ஆசான் யார் அப்படின்னு கேட்கலாம். சாத்தன் அப்படின்னு யாருன்னு கேட்கலாம். நன்னூர் புலவன் என்று அழைக்கப்படுபவன் யார் அப்படின்னு கேட்கலாம். இது கேட்பதற்கான வாய்ப்புகள் இங்கே அதிகமா இருக்கு. நமக்கு இங்க பாடப்பகுதியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த இந்திர விழா, மழை வேண்டி நகரம் செழிப்பாக இருப்பதற்காக இந்திர விழா எடுக்கிறாங்க. அந்த சூழல் தான் நமக்கு இங்க விளக்குறாங்க. பாடல் ரொம்ப பெரிய பாடலா இருக்கு. நான் காலத்தின் அருமை கருதி உங்களுக்கு அதுல இருக்கிற அந்த அந்த விளக்கத்தை மட்டும் சொல்றேன். அந்த விழா நகரம் அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு ஊர்ல திருவிழா நடக்குது. இப்ப நம்ம ஊர்லயே திருவிழா நடக்குது. அப்ப அந்த இடம் எவ்வளவு ஒரு கலகலப்பா இருக்கும், எவ்வளவு கடை வீதிகள் இருக்கும், மக்கள் நடமாட்டம் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கறத அங்க சொல்றாங்க பாருங்களேன்.
உயர்வுடைய புகார் நகரில் மெய்ப்பொருள் உணர்த்தும் உலகியல் தத்துவம் வீடு பேர் ஆகிய பொருள்களை அவரவர் இயற்கை தன்மைக்கு ஏற்ப விளக்குபவர்களை சமயவாதிகள். ஒண்ணுமே இல்லை, சாமியார்கள் சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த சமயவாதிகள், தத்துவங்களை போதிக்கக்கூடிய சமயவாதிகள் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. தமது நெறியில் சிறந்தவராக விளங்கும் காலத்தை கணக்கிட்டு சொல்லும் காலக்கணிதர், ஜோசியம் ஜோதிடம் நாம் சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த ஜோதிடம் பார்க்கக்கூடியவர்கள் ஒரு பக்கம் அந்த நகரிலே இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாம இந்நகரை விட்டு நீங்காதவராய் தம்முடைய தேவர் உடலை மறைத்து மக்கள் உறவில் வாழ்ந்திருக்கும் கடவுளரும், மேலே இருக்கக்கூடிய தேவர்கள் கூட என்ன பண்ணாங்களாம், மனிதனுடைய உருவம் கொண்டு இந்த வீதியில் உலாவுகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. கடல் வழி வாணிகம் செய்து பெரும் செல்வம் காரணமாய் புகார் நகரில் ஒன்று திரண்டிருக்கும் பல மொழி பேசக்கூடிய அயல் நாட்டினர். இதுதான் நம்ம முக்கியம். இப்ப நம்ம ஃபாரின் போறது வரதெல்லாம் இங்க ரொம்ப சாதாரணமா இருக்கு நம்ம நினைக்கிறோம். ஆனா அது அந்த காலத்திலேயே வணிகம் தொடர்பாக வேற்று நாட்டு மக்கள் கூட இங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, வாணிபத்தை தொடர்ந்து இருக்கிறார்கள், நம்முடன் இரண்டர கலந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற பதிவு நாம இங்க பாக்குறோம். அதுபோல அரசரை சுற்றி எப்பவுமே இந்த ஐம்பெரும் குழு என் பேராயம் அப்படின்னு இரண்டு குழு இருக்கும். இது கொஞ்சம் முக்கியமான பகுதி. அந்த ஐம்பெரும் குழு என் பேராயம் இன்னும் சொல்ல போனா கூடவே இருப்பாங்க செக்யூரிட்டி மாதிரி. அதுல அந்த ஐம்பெரும் குழுல ஒரு அஞ்சு பேர் யார் யார் அப்படின்னா, அமைச்சர், சடங்கு சேவிப்போர், படைத்தலைவர், தூதுவர், சாரணர். இதில் கட்டாயமாக வினாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து அந்த எண் பேராயம், அந்த எட்டு பேர் கொண்ட குழுவில் யார் இருப்பாங்கன்னா, கரணத்தயலவர், கரும விதிகள், கனகச்சுற்றம், கடைக்காப்பாளர், நகரமாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், இவுளி மறவர் அப்படின்னு இந்த எட்டு பேரும் இருப்பாங்க. சரி, தோரணம் கட்டிய தெருக்களிலும், இந்த விழா விழா காலம்னாவே அந்த தோரணம் தொங்குமே இல்லைங்களா, தோரணம் கட்டிய தெருக்களிலும் குற்றமில்லாத மன்றங்களிலும் பூரண கும்பம், பொற்பாளிகை, பாவை விளக்கு மற்றும் பல்வகையான மங்கள பொருட்களை முறையாக அழகுபடுத்தி வையுங்கள். விழா நடக்க போது அதெல்லாம் என்ன பண்ணுங்க, இந்தந்த ஏற்பாடுகள்லாம் செய்யுங்கன்னு முரசு அறிவிக்கிறாங்க அரசருடைய இதுல இருந்து. அது மட்டும் அல்லாம குலை முற்றிய பாக்கு மரத்தையும் வாழை மரத்தையும் வஞ்சி கொடியையும் பூங்கொடியும் கரும்பையும் நட்டு வையுங்கள். வீடுகளின் முன் தெருத்திணைகளில் வரிசையாக இருக்கும் தங்கத் தூண்களிலே முத்து மாலைகளை தொங்க விடுங்கள். விழாக்கள் நிறைந்த மூதூரின் தெருக்களிலும் மன்றங்களிலும் பழைய புதிய மணலை பரப்பி துகில் கொடிகளையும் கம்புகளில் நட்டிய கொடிகளையும் பெரிய மாடங்களையும் மாடங்களின் வாயில்களில் கட்டுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்து இது கொஞ்சம் முக்கியமானது, பட்டி மண்டபம். இந்த வார்த்தை கொஞ்சம் நல்லா நீங்க கவனிக்கணும். அது என்ன பட்டி மண்டபம்? மண்டபம் நமக்கு தெரியும், தங்கக்கூடிய ஒரு இடம். இங்க பட்டி மண்டபம் அப்படின்னா கற்றறிந்த சான்றோர்கள் இருக்கக்கூடிய அவைக்கு பட்டி மண்டபம் என்று பெயர். இப்ப கூட நம்ம ஊருக்குள்ள நம்ம ஏதாவது திருவிழா அப்படின்னா ஊருக்குள்ள அந்த பட்டி மன்றம் நடக்கும் கேள்விப்பட்டிருப்போம். பட்டி மன்றம் இது தவறான சொல். பட்டி மண்டபம் இதுதான் மிகச்சரியான, அதாவது கற்றறிந்த அறிஞர்கள் இருக்கக்கூடிய அவை. இந்த பட்டி மண்டபம் தான் பேச்சு வழக்குல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பட்டிமன்றம் அப்படிங்கிற சொல் வழக்கம் இன்னும் நம்ம வழங்கிட்டு வருது.
அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பிற மதத்தை சார்ந்த பல அறிஞர்கள் ஒண்ணு கூடிடுவாங்க. ஒண்ணு கூடி அந்த மதத்தில் உள்ள சிறந்த கருத்துக்களை இவர் சொல்லுவாரு. அதற்கு இன்னொரு மதத்தை சார்ந்தவர் அதை மறுத்து தான் மதத்தில் என்ன ஒரு உயர்ந்த கருத்து இருக்குன்னு என்ன பண்ணுவாங்க, எந்த ஒரு போட்டி மட்டுமே இருக்கும், பொறாமை இல்லாமல் ஒரு பூசலும் இல்லாமல் அழகான ஒரு விவாதங்களை முன்வைக்கக்கூடிய ஒரு இடமாக என்ன இருக்கும் அப்படின்னா அந்த பட்டிமண்டபம் இருக்கும். அதுல என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, சினமும் பூசலும் கைவிடுக. ஒரு பொருளை குறித்து நாம் விவாதிக்கும் போது அந்த இடத்துல என்ன இருக்கும்னா ஒரு ஆரோக்கியமான விவாதம் தான் இருக்கணுமே ஒழிய, அதுக்காக என்ன சொல்றாங்களா, சினத்தையும் பூசலையும் நீங்க என்ன பண்ணிருங்க, கைவிட்டுடுங்க அப்படிங்கிறாங்க. இதுல இந்த பகுதியில நாம சொல்லும் பொருளும் அப்படிங்கிற பகுதியில் நாம வினாவா கேட்பதற்கு என்ன வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா, சமய கணக்கர் அப்படின்னா சமயவாதிகள்னு அர்த்தம். பாடை மக்கள், இது கொஞ்சம் முக்கியம். பாடை, பாடைனா பாஷை அப்படின்னு அர்த்தம். பாடை மக்கள் பல பாஷை மொழிகள் பேசக்கூடிய மக்கள், அதாவது வேற்று நாட்டினர், பல மொழி பேசக்கூடிய மக்கள் நம்ம வச்சுக்கலாம். குழி அப்படின்னா ஒன்று கூடி, தோம் அப்படின்னா குற்றம், கோட்டி அப்படின்னா மன்றம், பொலம் அப்படின்னா பொண்ணுன்னு அர்த்தம், வேதிகை அப்படின்னா திண்ணை, தூணம் அப்படின்னா தூண் அப்படின்னு அர்த்தம், தாமம் அப்படின்னா மாளிகை, கதலிகைனா கொடி, சிறு கொடி அப்படின்னு அர்த்தம், வசி அப்படின்னா மலைன்னு அர்த்தம், வசி பெய்யக்கூடிய மலை, செற்றம் அப்படின்னு நமக்கு தெரியும், சினம் பகை அப்படிங்கிற பொருள், கலாம் அப்படின்னா போர், துருத்தி அப்படின்னா ஆற்றிடை குறை, ஆற்றின் நடுவே இருக்கக்கூடிய மணல் திட்டு. இது சார்ந்த வினாக்கள் ஏதாவது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த பகுதியில அவ்வளவுதான். அடுத்து நாம பார்க்கக்கூடியது அகழாய்வு. பாடத்தினுடைய அந்த தலைப்பே அது என்ன உட்பொருள் அப்படிங்கிறத சொல்லுது. நம்முடைய பழைய மரபையும் தொன்மை சான்றுகளையும் இந்த வரை நம்ம பாதுகாக்கிறோம் அப்படின்னா அதற்கு இந்த அகழ்வாய்வு தான் ரொம்ப முக்கியமா இருக்குது. பா- நம்ம பாடப்பகுதியில் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, மதுரைக்கு அருகே உள்ள கீழடி என்னும் இடத்தில் நடத்தப்பட்ட அகழாய்வில் என்னென்ன பொருட்கள்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா, மான் கொம்பு, கிண்ணங்கள், முத்துகள், கிளிஞ்சல்கள், ரத்தின வகைகள், அது மட்டும் இல்லாம தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள். இந்த இடத்துல நம்ம தான் பார்க்கணும். அது என்ன தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள்னா, அப்ப நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த இடமும் சரி, அவர்கள் பயன்படுத்திய மொழியும் தமிழ் மொழி. இங்கே மூத்த மொழி அப்படிங்கிறது ஆய்வின் மூலம் நிரூபணமாகிறது. கற்கருவிகள், நீர் சேகரிக்கும் பெரிய மண்கலங்கள், சிறிய குடுவைகள், உரை கிணறுகள், சுடுமண் கூரைகள், இது எல்லாமே எந்த எதை காட்டுகிறது அப்படின்னா ஒரு ஒழுங்கான வாழ்க்கை முறையை அவர்கள் வாழ்ந்திருக்கிறதாக காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனால் இவை எல்லாமே இரண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டவை. அதுதான் நம்ம இங்க பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாமே எங்க இருக்கு அப்படின்னா கீழடியில் அமைந்துள்ளது. சரி, அடுத்ததாக நாம இதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கூடுதலா ஒரு தகவல் இங்க கொடுத்திருக்கிறாங்க.
மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைபுறத்து கொடுத்த பட்டி மண்டபம். இது எதுல வருதுன்னா சிலப்பதிகாரத்துல இந்த பாடலடி வருது. இதை கொடுத்து வினாவாக கேட்கலாம். அடுத்தது கொஞ்சம் முக்கியம், பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமீன். பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமீன், இது எங்க வருதுன்னா மணிமேகலையில வருது. இந்த பாடலடியை கொடுத்து எந்த நூல்ல வருதுன்னு கேட்பதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அது மட்டும் இல்லாம பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியணையோ என்று திருவாசகம் இந்த பட்டிமன்றம்ங்கிற வார்த்தையை குறிப்பிடுது. பன்னரும் கலைதறி பட்டிமண்டபம் அப்படின்னு கம்பராமாயணத்தில் வருது. இதில் ஏதாவது ஒரு பாடலடியை கொடுத்து இதில் எந்த நூலில் இடம்பெறுகிறது அப்படின்னு கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராபர்ட் ப்ரூஸ் புட் அவர் என்ன சொல்றாரு பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு பல்லாவரம் செம்மண் மேட்டு பகுதியில் எலும்பையும் கற்கருவியும் கண்டுபிடித்தனர். எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு. இதை கூட வினாவாக கேட்கலாம். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல மேட்டு செம்மண் மேட்டு பகுதியில் எலும்பு கற்கருவிகளையும் கண்டுபிடித்தாங்க. இந்த கற்கருவி தான் இந்தியாவிலே கண்டெடுக்கப்பட்ட முதல் கற்கருவி. இதை கண்டுபிடித்ததற்கு இந்த கற்கருவியை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா ராபர்ட் புரூட் பிட். இதை கூட வினாக கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது அதிகம், பார்த்துங்க. இந்த ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்ட கருவி தான் இந்தியாவிலே கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கல் கருவி, அதாவது கல்லால் செய்யப்பட்ட ஆயுதம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமான முது மக்கள் தாலிகள், அதாவது இறந்தவரை அந்த தாலியிலேயே வைத்து புதைக்கும் பழக்கம் அந்த காலத்தில் இருந்திருக்குது. இதற்கு பேர் தான் முது மக்கள், அதாவது வயதான மக்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களை வைத்து புதைப்பதற்காக நல்லா அந்த பேரல் மாதிரி இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கங்க. அதுக்குள்ள இறந்தவரை போட்டு மண்ணோட மண்ணா புதைச்சிருவாங்க. அதுக்கு பேர் தான் முதுமக்கள் தாலிகள். இதை எப்ப கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் ஆதிச்சநல்லூர், மறந்துடாதீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல ஆதிச்சநல்லூர்ல அந்த முதுமக்கள் தாலி கண்டுபிடிக்கிறாங்க. இது எல்லாமே எதை காட்டுகிறது அப்படின்னா நம்முடைய பண்பாடை காட்டுகிறது, நம்முடைய பழக்க வழக்கத்தையும் தொன்மையும் அதில் நாம் வாழ்ந்த ஒரு ஒழுங்குமுறையும் காட்டுகிறது. அவ்வளவுதான். இந்த பாடத்துல வினாக்கள் குறித்து இது மட்டும்தான் வரும். நண்பர்கள் அனைவருக்கும் இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா இந்த காணொலியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குறைகளை எங்களிடமும் நிறைகளை நண்பர்களிடமும் தெரிவிங்க. நன்றி.